ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரம்தான் உன்னுடைய மிகப்பெரிய விருப்பம் ஒன்று நிறைவேறப் போகின்றது. இந்த கருப்பண்ணசாமி என் மீது சிறிதளவு சந்தேகம் இருந்தால் கூட இந்த வாக்கினை நீ கேட்க வேண்டாம். கருப்பன் மீது நம்பிக்கை வைத்து கேட்டால் மட்டும்தான் நான் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடப்பதை உன்னால் உறுதி செய்ய முடியும். உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலுமே உன்னை தேடி வருகின்ற நல்ல விஷயங்களை உன் அப்பன் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்திவிடப் போகிறேன். உனக்கு கெடுதல் செய்ய நினைக்கின்றவர்களை நான் அடையாளப்படுத்துவது கூட உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயத்திற்காகத்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இவர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டு உனக்கு கெடுதல் செய்ய நினைக்கின்ற நேரத்தில் இந்த கருப்பன் அவர்களை யார் என்று உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுத்து விட்டேன். ஆனால் நிச்சயமாக அவர்கள் செய்யக்கூடிய துரோகத்திலிருந்து நீ தப்பித்து கொள்வாய். இதைத்தான் உன் அப்பன் சரியாக உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல விஷயங்களை எல்லாம் நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கின்ற தருணத்தில் என்ன நடந்தாலும் சரி, என் பிள்ளை எப்படியாவது இந்த வாழ்க்கையின் சூழ்நிலைகளை தனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். நீ எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியிலும் உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு இந்த கருப்பன் உன்னோடு துணையிருந்து உனக்கான எல்லாவற்றையும் நான் செய்து கொடுக்கத்தான் போகிறேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு இதுவெல்லாம் ஒரு நிரந்தரமான விஷயமாக நிச்சயமாக இருக்கத்தான் போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரத்தான் போகிறது. இன்னும் சற்று நேரத்தில் அப்படி என்ன உன்னுடைய விருப்பம் நிறைவேறப் போகிறது, எல்லாவற்றையும் இந்த அப்பன் உன்னிடத்தில் சொல்லிவிடத்தான் போகிறேன். உனக்கு எதை நான் பெறப்போகிறேன் என்கின்ற ஆர்வம் உனக்குள் வந்து விட்டதல்லவா? என் பிள்ளையே, நீ யோசித்து உன்னுடைய மனதை குழப்பிக் கொள்ளாதே. கருப்பன் எப்பொழுதுமே இந்த விஷயத்தில் தெளிவாக இருப்பேன். அது என்ன தெரியுமா? என் பிள்ளைக்கு ஒரு விஷயத்தை நான் கொடுத்துவிட நினைக்கிறேன் என்றால், என் பிள்ளைக்கு நான் கொடுத்துவிட வேண்டும் என்று முடிவு செய்து விட்டேன் என்றால், அது நிச்சயமாக நீ என்னிடத்தில் வந்து முதன் முதலில் கேட்டு நின்ற விஷயமாகத்தான் இருக்கும். நீ வேண்டுமானால் உன்னுடைய மனதினை மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் இந்த கருப்பண்ணசாமி ஒருபொழுதும் மாற்றிக்கொள்ள மாட்டேன் அல்லவா?
நீ எது வேண்டும் என்று என்னிடத்தில் வந்து கேட்பதற்கு முன்னால் ஒரு முறைக்கு பல முறை நீ யோசிக்க வேண்டும். நாம் கேட்பது கருப்பண்ண சாமி இடத்தில், அதனால் உறுதியான விஷயத்தை கேட்க வேண்டும். நாளை நம்முடைய போன போக்கிலும் நம்முடைய எண்ணங்களுக்கு தகுந்தவாறு நாம் எல்லாவற்றையும் மாற்றிக்கொண்டிருக்கக்கூடாது. அப்படி மாற்றிக்கொண்டிருந்தோமானால் இந்த வாழ்க்கையில் நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே நமக்கு சரியாக புரியாமல் போய்விடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையில் மாற்றங்களை எல்லாம் கண்டு நீ மனம் வெதும்பி நிற்பதை முதலில் நிறுத்திவிட்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொள். முதலில் இதையெல்லாம் செய்வதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பன் காரணம் இல்லாமல் உன்னை ஒரு நாளும் தேடி வருவது கிடையாது. இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்கின்ற செயல்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கைக்கு சரியாக இருக்குமா, நீ எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்குமா என்ற சந்தேகம் எல்லாம் உனக்கு ஒருபோதும் வேண்டாம். ஏனென்றால் இந்த கருப்பண்ண சாமியை வணங்கிவிட்டு என்னிடத்தில் உனக்கான கஷ்டங்களையும் உனக்கான விஷயங்களையும் சொல்லிவிட்டு சிந்தித்த பிறகுதான் இப்பொழுது இந்த பயணத்தை நீ தொடங்கியிருக்கிறாய் அல்லவா? எப்பொழுது இந்த அப்பனை நீ வணங்கிவிட்டு நம்பிக்கையோடு செயல்பட துவங்கினாயோ அப்பொழுதே இதுவெல்லாம் உனக்கு நல்லபடியாகத்தான் தொடங்கும், நல்லபடியாகத்தான் முடியும். இடையில் உனக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம், சங்கடங்களும் எழலாம். ஆனாலும் உன்னுடைய முயற்சியிலிருந்து நீ ஒருபோதும் பின்வாங்கிவிடக்கூடாது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் சிறு சிறு சோகங்கள் வருகிறது என்பதற்காக இந்த அப்பன் உன்னை தேடி வரும் பொழுது மிகவும் வருத்தத்தோடு நீ கவலையை வெளிக்காட்டி கொண்டு இருக்காதே. ஏனென்றால் உன் மனதில் இருக்கின்ற சிறு சிறு கவலைகள் எல்லாம் உனக்குள் எதிர்மறையான எண்ணங்களையும் எதிர்மறையான சிந்தனைகளையும் தான் உனக்குள்ளே கொண்டு வரும். உனக்கெல்லாம் எப்பொழுது கவலைகள் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த அப்பனிடத்தில் நீ சரணடைந்து விடு. உனக்கான விஷயங்களை எல்லாம் என்னிடத்தில் சொல்லிவிட்டு உன் முயற்சிகளை மட்டும் நீ தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தால் போதும். உனக்கான நல்ல பதிலும் நல்ல தீர்வும் இந்த அப்பன் இனி ஏற்படுத்தி கொடுக்கத்தான் போகிறேன். அப்பனே, நான் எல்லா விஷயங்களையும் நல்லபடியாகத்தான் செய்கிறேன். யாருக்கும் எந்த ஒரு தீங்கினையும் செய்வது இல்லை. நல்ல விஷயங்களையும் நல்ல காரியங்களையும் செய்து கொண்டுதான் வருகிறேன். ஆனாலும் என்னை கஷ்டங்கள் துரத்துகிறதே என்று நீ சொல்வாயானால், என் பிள்ளையே, இதுவெல்லாம் உனக்கான சவால்களாக நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுவும் இந்த அப்பன் உன்னோடு துணையாக இருக்கும் பொழுது இதையெல்லாம் எண்ணி நீ கவலைப்படலாமா?
உன்னை விட மோசமான நிலையில் இருக்கின்றவர்கள், உன்னை விட மோசமான சூழ்நிலையில் இருந்து கொண்டு எதையுமே செய்ய முடியாமல் தவிக்கின்றவர்கள் இங்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் எந்த ஒரு சூழ்நிலையையும் கவனிக்க முடியாமல், தனக்கான எந்த ஒரு விஷயங்களையும் நல்லதையும் பெற்றுக்கொள்ள முடியாமல் தவித்து கொண்டு தன்னிடத்தில் என்ன தவறுகள் இருக்கிறது என்பதை கூட அறியாமல் இருக்கிறார்கள். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் அப்படி இல்லை. இந்த அப்பன் நீ எந்த இடத்தில் எதை சரி செய்ய வேண்டும், எப்படி கவனமாக இருக்க வேண்டும், யாரிடத்தில் நீ விலகி இருக்க வேண்டும், யாரிடத்திலிருந்து உனக்கு உதவிகள் கிடைக்கும் என்று எல்லாவற்றையும் உன் வாழ்க்கையில் நான் வழி நடத்தி உன்னை அழைத்துச் செல்கிறேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளையே, இந்த கருப்பன் என்னை நீ சந்தேகிக்கலாமா? உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதையெல்லாம் நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்காக நான் இருக்கிறேன் என்பதை உனக்கு பல முறையும் நான் உணர்த்தி கொண்டுதான் இருக்கிறேன். உன்னோடு நான் இருப்பதை இன்னும் நீ உணராமல் இருக்கின்றாயா? இந்த கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையில் மட்டும் இல்லாமல் இருந்தால் நீ இத்தனை தடங்கல்களையும் பிரச்சனைகளையும் உன்னால் கடந்து மீண்டு வந்திருக்க முடியுமா என்பதையெல்லாம் நீ சிந்தித்துப்பார். தெய்வத்தின் அன்பும் அருளும் இருப்பதால் தான் எல்லா சூழ்நிலைகளையும் கடந்து இப்பொழுது வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறாய் என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, உனக்கான சூழ்நிலை எங்கு எப்படியாக மாறியது, எந்த இடத்தில் நீ தடுமாறி விழுந்தாய் என்பதையெல்லாம் சற்று சிந்தித்துப்பார். யாருடைய வார்த்தைகளினால், யாருடைய வார்த்தைகள் உன்னை அதிகமாக காயப்படுத்தியது என்பதையும் சிந்தித்துப்பார். நிச்சயமாக அந்த இடத்தில் என் பிள்ளை நீ தொலைத்த வாழ்க்கையை மீண்டும் நீ பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாய். யார் உன்னை அவமானப்படுத்தினார்களோ, யார் உன்னை கண்ணீர் சிந்தும்படி வைத்தார்களோ அவர்கள் முன்னால் உன்னை தலை நிமிர்ந்து வாழச் செய்யப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையை மீட்டெடுத்து நீ தொலைத்த எல்லா விஷயங்களையும் மீண்டும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது இந்த கருப்பனுடைய பொறுப்பு. இதற்கு முன்பெல்லாம் உன் எதிர்காலம் எப்படி இருக்குமோ, என்ன நடக்குமோ, ஏது நடக்குமோ என்று சொல்லி நீ பயப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய இந்த பயமெல்லாம் நீங்கி உனக்கு வாழ்க்கையில் பல நன்மைகள் எல்லாம் நடக்கத்தான் போகிறது. நல்ல சூழ்நிலைகளும் உருவாக்கத்தான் போகிறது. அப்பா கருப்பா, நீ சொன்னது போல நான் ஆசைப்பட்ட விஷயத்தை எல்லாம் எனக்கு நிறைவேற்றி கொடுத்து விட்டாய் என்று சொல்லி நீ பெருமகிழ்ச்சியையும் அடையத்தான் போகின்றாய். இந்த வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் உனக்கான தேவைகளை எல்லாம் எப்பொழுதுமே அப்பன் செய்து கொடுக்கத்தான் போகிறேன். இன்று உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்துவதற்கு முன்பாக நீ எப்பொழுதும் இந்த கருப்பண்ண சாமியின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையையும் உன்னுடைய முயற்சியையும் நீ எப்பொழுதும் கைவிட்டுவிடக்கூடாது. அதுபோல உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதற்கான சூழ்நிலைகள் என்ன, அதற்கான காரணங்கள் என்ன, இதையெல்லாம் நீயாக அறிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் எது நடந்தாலும் நாம் அதை மனதைரியத்தோடு ஏற்றுக்கொண்டு நமக்கான பாதையை சரியாக தேர்வு செய்து அதில் பயணித்து கொண்டிருக்கிறோம் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இதை மட்டும் நீ சரியாக சிந்தித்து விட்டால் போதும். உன்னுடைய யோசனைகள் எப்போதும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். எந்த காலத்திலும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் துன்பங்கள் என்பது நேர்ந்திடாது. உன்னை சுற்றி வருகின்ற பல உண்மைகளை நிச்சயமாக நீயாக புரிந்து கொண்டு உனக்கான நன்மைகளையும் நீ பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாய். என் பிள்ளையே, இதற்கு முன்பு வாழ்க்கையை தொலைத்துவிட்டு என் முன்னால் வந்து நின்று அந்த வாழ்க்கையை மீட்டு தரும்படி என்னிடத்தில் நீ கேட்டாயல்லவா? அப்பொழுதே உனக்கு நான் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை மீட்டு கொடுக்கிறேன் என்று உனக்கு வாக்கினை கொடுத்து விட்டேன். அந்த வாக்கிலிருந்து இந்த கருப்பண்ணசாமி ஒருபொழுதும் பின்வாங்கிவிட மாட்டேன் என்பதையும் நீ புரிந்து கொள். நான் சொல்வதை உன் வாழ்க்கையில் நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். எந்த நேரத்திலும் நீ நினைத்ததையெல்லாம் உன்னால் சாதிக்க முடியும். நீ யோசிக்கின்ற விஷயத்தை எல்லாம் உன்னால் வெற்றிகரமாக முடிக்க முடியும். உன் வாழ்க்கையில் இடையிடையில் ஏற்படுகின்ற தயக்கங்களுக்கும் தடங்கல்களுக்கும் நீ துவண்டு விடாதே. எந்த இடத்தில் உனக்கு தடைகளும் தடுமாற்றங்களும் வருகிறதோ அந்த இடத்தில் நீ நிமிர்ந்து நிற்கப் போகிறாய். இந்த வாழ்க்கை இதைவிட இன்னமும் பல மடங்கு சிறப்பான விஷயங்களை எல்லாம் உனக்கு காண்பித்து கொடுக்கும். உன்னால் ஒரு விஷயத்தை முடியாது என்று யாரேனும் சொல்கிறார்கள் என்றால் அப்பொழுதே நீ விழித்து கொள்ள வேண்டும். நம்மால் முடியாது என்று ஒருவர் சொல்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இந்த விஷயத்தை நம்மால் சாதிக்க முடியும் என்று நீ முயற்சிகளை செய்ய வேண்டும். இதை மட்டும் நீ சரியாக செய்துவிட்டால் போதும். உனக்குள்ளே இருந்து இந்த கருப்பண்ணசாமி அதையெல்லாம் நல்லபடியாக முடித்து கொடுப்பேன். அதன் பிறகு நீ நினைத்த மாத்திரத்தில் எல்லாம் உன் வாழ்க்கை உன் வசமாக மாறி இருக்கும். எதிர்வருகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து கொண்டு உன்னுடைய மனசாட்சிப்படி நீ நடந்து கொண்டு உன்னுடைய தேவைகளை எல்லாம் நீ நிறைவேற்றி கொள்ளப் போகிறாய். உனக்குள் நல்ல மாற்றங்கள் எல்லாம் வர தொடங்கிவிட்டது. நல்ல விருப்பங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நன்மைகளை கொடுக்க ஆரம்பித்து விட்டது.
என்னாலும் உனக்கு கெடுதல் செய்ய நினைப்பவர்களை பற்றி இனி ஒருபோதும் நீ கவலைப்பட வேண்டாம். அவர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு விலகவும் அவர்களை துரத்தி அடிக்கவும் இந்த கருப்பன் எப்பொழுதும் உனக்கு துணையாக இருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி வருகின்ற தீமைகள் எல்லாம் ஒரு நாள் நன்மைகளாக மாறும். அந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த கருப்பன் கொடுக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக அதிரடி திருப்பங்கள் நிறைந்ததாகத்தான் இருக்கும். நீயே எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் எல்லாம் உன் கைகளில் வந்து கிடைக்கும். நீ எதிர்பார்த்த வெற்றியை உனக்கென உன் கைகளில் கொடுத்து உன்னை மனமகிழ்ச்சியோடு வாழச் செய்வது இந்த அப்பனின் கடமை. அதனால் எந்த இடத்திலும் என் பிள்ளையே நீ சோர்வடையக்கூடாது. நீ உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் உன் வாழ்க்கையில் நீ நினைத்த விஷயங்களை அடைவதற்காக எப்பொழுதும் முழுமையான மகிழ்ச்சியோடு நீ தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். உன்னால் முடியாத காரியம் என்று இங்கு எதுவுமே இல்லை. உன்னால் நடக்க முடியாத விஷயம் என்று எதுவும் இல்லை. அதனால் இனிமேல் நீ வாழப்போகின்ற வாழ்க்கை உனக்கான வாழ்க்கை, இது உனக்கான நேரம் என்பதை புரிந்து கொண்டு நம்பிக்கையோடு நடந்து கொண்டால் போதும். என் தங்கமே, இந்த கருப்பன் எப்பொழுதுமே உனக்காக உன்னோடு இருக்கிறேன் என்பதை மட்டும் உன் நினைவில் எப்பொழுதும் வைத்துக்கொள். எப்பேற்பட்ட துன்பமும் நீங்கி நீ விரும்பிய வாழ்க்கையை உன்னுடைய கைகளில் ஒப்படைக்காமல் இந்த கருப்பண்ணசாமி வேறு எங்கும் சென்றுவிட மாட்டேன். எதிர் வருகின்ற நாட்கள் உனக்கு மன மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும். இந்த கருப்பண்ண சாமியின் குழந்தை அன்போடு நீ செய்கின்ற செயலை முதலில் துணிந்து செய். உன்னுடைய செயல்களில் நீ சிறிதளவு பதறினால் கூட எதிரில் இருப்பவன் உன்னுடைய பதற்றத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்வான். அதனால் அப்படிப்பட்ட வாய்ப்புகளை நீ யாருக்கும் கொடுத்து விடாதே. நீ நம்பிக்கையோடு நடந்து கொண்டால் உனக்கு எல்லாம் நல்லதாகவே நடந்து முடியும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.